Hi guys and welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே டு டே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யூஎஸ் அண்ட் சைனாவோட ட்ரேட் வார் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு சூடு பிடிச்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஆஃப் லேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து ரொம்ப நாளாக வந்து சைனா வந்து ரீச் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது சைனா ஒரு மறைமுகமானு சொல்லியிருக்காங்க. என்னென்னா USA தான் வந்து ரொம்ப ஈகரான பார்ட்டியாக வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நல்லா தான் இருக்கோம், பட் யூஎஸ்னால வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எக்கனாமி வந்து ஷ்ரங்க் ஆயிடுச்சு. Q1ல், அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா Q1 முடிஞ்சிருச்சு, குவார்டர் 1 ஆஃப் 2025. அதில் வந்து அவங்களோட எக்கனாமியே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஷ்ரங்க் டவுன் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இப்போ வந்து மல்டிபிள் சேனல்ஸ் யூஸ் பண்ணி சைனா கூட வாலண்டியராக வந்து யூஎஸ் வந்து பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக கிரிப்டோலேயும் நம்மளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ நம்மளுக்கு நல்லாவே தெரியும், மார்ச் மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து செம்ம டவுன் ஆச்சு ஆஃப்டர் ட்ரம்ப் வந்து இவ்வளோ டேரிஃப்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. But now that US again consider பண்ணி ஓகே நம்ம இதை பழையபடி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறதுக்கு கிரிப்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சைன் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ ட்ரேட் வார் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக இந்த நிலமையில தான் இருக்குது. யூஎஸ் வந்து voluntarily they're approaching China in order to settle down the talks. Okay பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசுறது வராங்க. பட் சைனா வந்து கொஞ்சம் ரெசிஸ்டண்ட்டாக கொஞ்சம் கெத்து காட்டுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கெத்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கரண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. அண்ட் நேற்று நிறைய மீனிங்ஃபுல்லான கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ ஆக்சுவலி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், bro difference between XRP and Ripple என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, ரிப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் கம்பெனிங்க. ரிப்பிள்ன்றது வந்து ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பார்டர் பேமெண்ட்ஸு இல்லை பேமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிரான்சாக்ஷன் லெட்ஜர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் XRPL. XRPLன்றது ஒரு software ledger for making transactions, ஓகேவா? ஸோ அதோட அசட் தான் வந்து பார்த்திங்கன்னா XRP. எது மூலமாக பண்ணுறாங்க, எது மீடியமாக வச்சு பண்ணுறாங்க, XRPயை மீடியமாக வச்சு பண்ணுறாங்க. கம்பெனி தான் வந்து ரிப்பிள், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் RBI bank வந்து பார்த்திங்கன்னா RBI, நம்மளுக்கு INR rupee வந்து பார்த்திங்கன்னா INR, அந்த மாதிரி. And can please update about what's going on in Wazirx? உண்மையிலே சொல்லியே ஆகணும். ஆக்சுவலி வசிரெக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீஸ்ட்ரக்சரிங் ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரதா சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், ஜூலை 2024 வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹேக் நடந்து நிறையா பேரோட ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஒட்டி இப்போ என்ன கொண்டு வராங்க அப்படின்னா ரீஸ்ட்ரக்சரிங் ஸ்கீம் வந்து ஒன்று கொண்டு வராங்க. இதை வந்து எல்லாருமே ஓட் பண்ண சொல்கிறாங்க. எல்லாருமே ஓட் பண்ணி ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியாக வந்துருச்சு அப்படின்னா இந்த ரீஸ்ட்ரக்சரிங் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ரீஃபண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக வராது, அதில் கொஞ்சம் போர்ஷன் தான் வெளியே வரும். அப்படி நீங்கள் யாரும் ஓட் பண்ணலன்னா நீங்கள் 2030 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 5 இயர்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் ரீஃபண்டை தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக வந்து வசிரெக்ஸில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது.
ப்ரோ, கேஒய்சி ஐடென்டிஃபை, அது பைகாயின் வந்து வெரிஃபிகேஷன் அப்டேட் ஆகலை, ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது நம்ம வெயிட் பண்ணி தான் ப்ரோ ஆகணும். Because KYC வந்து லைன் பை லைன் எல்லாருமே க்யூவில் தான் நிற்கிறாங்க. ஸோ க்யூவில் தான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிட்டே வருது. ஸோ அந்த இது எப்போ முடியுதோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அப்போ தான் வந்து அந்த கேஒய்சி வந்து பண்ண முடியும். So that is news never share the guys today. கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ தொடர்ந்து Karma Crypto channel subscribe பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க all the interesting news regarding crypto currency. Thank you.